கலைஞரை பற்றி பேசுறதுன்னா எவ்வளவோ பேசிக்கிட்டே தான் நம்ம போகலாம். ஓராண்டு நாம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மல்டிஃபேசட்டட் பர்சனாலிட்டி தான், பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தலைவர். அவருடைய நகைச்சுவை உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஹியூமர், இன்க்ளூசிவ்னஸ், எல்லோருக்கும் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸு, பல விஷயங்கள்லையும் அவருக்கு இருந்த ஆர்வம். இன்ஃபேக்ட் அவருடைய மல்டிஃபேசட்டட் பர்சனாலிட்டி, பன்முகத்தன்மை கொண்ட அவருடைய ஆளுமை தான் அவருடைய நீண்ட ஆயுளுக்கு காரணம் என்று கூட சொல்லலாம் நிச்சயமாக. அது பல விஷயங்களிலும் ஒரே நேரத்தில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மனிதனின் ஆயுள் கூடுதலாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். எல்லா விஷயத்திலையும் அவருக்கு ஆர்வம் இருந்தது. இன்ஃபேக்ட் பதவியில் இருந்தாலுமே இல்லாட்டியுமே கூட வந்து நம்முடைய துரைமுருகன் அவர்கள் ஒரு முறை சொன்னார், கோபாலபுரத்திலிருந்து பதவியில் இருக்கும்பொழுது கோபாலபுரத்திலிருந்து தலைமைச் செயலகத்திற்கு போகும்பொழுது தலைவர் ஒன்பது அவதாரங்கள் எடுப்பார் அப்படி. அதில் நேரில் பார்த்துருக்கேன். அதை அவர் வந்து அவர் துறைக்கு வந்த புதியது என்ன ரொம்ப கவர்ந்தது வந்து அவருடைய நகைச்சுவை உணர்வும் இன்க்ளூசிவ் பர்சனாலிட்டியும் தான். நகைச்சுவை உணர்வுனா எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். முத முதல்ல நான் பார்த்ததுன்றது வந்து ரொம்ப ஒரு சிறிய பத்திரிகைகளில் செய்தியாளனாக இருக்கும்போது ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆயிடுது. கோபாலபுரம் வீட்டில் கலைஞர் இருக்காரு, ஒரு பதட்டமான சூழ்நிலை. பட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பத்து மணிக்கு தான் வருது. ஏன்னா பிரசிடென்ட் வந்து பத்து மணிக்கு சைன் பண்ணாருன்னா தூர்தர்ஷனில் அப்போ பத்து மணி நியூஸ் அதில் தான் வருது. அப்போ அந்த செய்தி வந்து பத்து பத்துன்னு நினைக்கிறேன். மறைந்த நம்முடைய நரம்பியல் நிபுணர் டாக்டர் வி ராமமூர்த்தி அவர்கள் உள்ளே வந்தார். உள்ளே வந்தோன்னு சொன்னார் அவர், என்ன சார் கடைசியில் பிரசிடென்ட் கையெழுத்து போட்டாராமே. அந்த டென்ஷன்ல கூட கலைஞர் சொன்னார், ஆமாயா ஆமா சார் கடைசியில தான் கையெழுத்து போடுவார், முதல்லயாவா கையெழுத்து போட்டுருவாருன்னாரு. அதாவது அதாவது இப்போ யோசிச்சு பார்க்கும்போது சாதாரணமாக இருக்கும். அந்த அந்த ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட்ல கூட அதை எந்த ஒரு கடினமான கட்டத்திலையும் அவருடைய அந்த I think அவருடைய பலம்ன்றது அப்படிதான் நான் பார்க்குறேன். அந்த அது வந்து ரொம்ப இயல்பாகவே அவருக்கு வந்து இருந்தது. சமீபத்தில் நம்முடைய ஓய்வு பெற்ற காவல்துறை டிஜிபி வால்டர் தேவாரம் அவருடைய சுயசரிதை எழுதியிருந்தார். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் சொல்றார். தேவாரம் கலைஞர் ஆட்சி காலத்தில் அவர் ஐஜி ப்ரொஹிபிஷன் மதுவிலக்குத்துறை ஐஜியா இருந்தாராம். அந்த காலகட்டத்தில் I think eighty nine ninety one நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அப்போ வந்து மது கள்ளச்சாராயம் ஒரு பெரிய பிரச்சனையா மா மாநிலத்தில் இருந்தது. ஒரு மாவட்டத்திற்கு கலைஞர் போகிறார். அப்போ செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் கள்ளச்சாராயம் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கே, என்ன பண்ண போறீங்கன்னு. ஆம், கள்ளச்சாராய பிரச்சனை பெரிய பிரச்சனை தான், நான் ஒப்புக்கொள்கிறேன். கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மனம் திருந்தி அந்த தொழிலை விட்டுவிட வேண்டும், இல்லை என்றால் தேவாரம் வந்து திருவாசகம் படிப்பார். அந்த அந்த மாதிரி வந்து எவ்வளவோ அடுக்கிக்கிட்டே போகலாம். நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரஜினிகாந்த் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷன்ல ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில வாக்களித்து விட்டு வெளியில வரும்போது வெளிப்படையாகவே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அவர் ஏடிஎம் அலையன்ஸுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்லிட்டார் அவர். அன்று மாலை ஏதோ ஒரு படத்துக்கு வந்து ப்ரிவியூ காட்சி, கலைஞர் வராரு, இவரும் ரஜினியும் போறாரு. அவர் ஃபோன் பண்ணி இல்லை எனக்கு வர முடியல, குளிர் ஜுரம் அப்படின்ட்டார். அவர் கலைஞர் சொன்னாராம் சண்முகநாதன் சொல்லி, சூரியன் பக்கத்துல உட்காந்தா எந்த குளிர் ஜுரமும் இருக்காது, வந்துட சொல்லு அப்படின்னாரு.
இது வந்து வெறும் நகைச்சுவை உணர்வா மட்டும் இல்லை, அந்த இன்க்ளூசிவ்னஸ். அதாவது நான் ரொம்ப வியந்த விஷயம், அவருக்கு அந்த ஹேட்ரட், அந்த ஒரு வன்மம் அவர்கிட்ட இருந்ததே கிடையாது. இப்பெல்லாம் சில பேர் பேசுறாங்கல்ல, அந்த கட்சி அழிச்சிடுவேன், இந்த கட்சி அழிஞ்சிடும், அந்த கட்சி போ- அப்படிலாம் ஒரு வாயில வந்ததே இல்லை. அதிமுகவை வீழ்த்துவோம் தான் அவர் சொல்லியிருக்கார். அதிமுகவை அழிப்போம்னு அவர் என்னைக்குமே சொன்னதில்லை. அது அவருடைய மிக மிக சிறந்தது ஒரு ஆளுமை. அது அது வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் அது ஐ மீன் டு மீ, எனக்கு வந்து இது தனிப்பட்ட முறையில் ஒரு இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து ஒரு thanks giving தான். ஏன்னா நம்ம நன்றி சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் நம்ம இதை பார்க்கிறோம். ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா, ஒரு பத்திரிகையாளராக பார்த்தீங்கன்னா, அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்புல நம்ம அவர்கிட்ட கேட்குற கேள்விகள், அவர் சொல்ற பதில், அது எல்லாமே வந்து ஒரு விதமான டயலாக். அது ஒரு கன்சென்சஸ் டெவலப் ஆகும். இப்ப சோஷியல் மீடியால பதிவு போட்டுட்டு போயிடுறாங்க, அப்படி கிடையாது. அவர் அதுக்கு பிறகும் நடவடிக்கைகள் எடுப்பார், பதவியில் இருந்தாலும் இல்லாட்டியும். என்னால் மறக்க முடியாத ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் அவருடையதுன்னா, அவர் பதவி இழந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று மே மாதம் இருபதாம் தேதி திருமதி கனிமொழி அவர்கள் கைது செய்யப்படுகிறார் டூ ஜி வழக்கில். I think ரெண்டு மூணு நாள் பொறுத்து கலைஞர் சிறைக்கு போய் அங்கே திகார்ல போய் பார்த்துட்டு வந்து அடுத்த நாள் அறிவாலயத்தில் பிரஸ் கான்ஃபரன்ஸ். அவர் சொன்னார், ஒவ்வொரு முறை நான் டெல்லி போயிட்டு வரும்போதும் செய்தியாளர்களை சந்திப்பேன், இந்த முறை நான் சந்திப்பேனா இல்லையா என்று நீங்கள் உங்களில் சிலர் பேசிக்கொண்டீர்கள் என்று எனக்கு தெரியும், நினைத்தது தெரியும், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். இருபத்தி எட்டு கொஸ்டின்ஸ் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எல்லாமே வந்து டூ ஜி காங்கிரசுடனான உறவு, அப்ப திமுக அமைச்சரவையில் இருக்குது, மாநிலத்தில் அரசு பறி போய்விட்டது. இருபத்தெட்டு கொஸ்டின் சளைக்காமல் பதில் சொன்னார். சளைக்காமல் அவர் பதில் சொன்னார். காங்கிரசுடனான உறவு முறிந்திருமான்லாம் கேட்டாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொன்னார். எதுக்குமே அவர் பின்வாங்கல, எந்த கேள்வியை பார்த்தும் அவர் வந்து தவிர்த்துட்டு போல அவர். ஏன்னா அன்றைக்கு இருந்த ஒரு நெருக்கடியான கட்டத்துல ஒரு தந்தையாக அவர் எப்படி கஷ்டப்பட்டார்ன்றதா அடுத்த நாள் முரசொலியில், அதுக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நினைக்கிறேன் அவர் எழுதியிருந்தார். கனிமொழி அவர்கள் திகார் சிறையில் இருக்கும் பொழுது சம்மர் வெயில் காலம் வந்து க- ரொம்ப கொடுமையானது அங்க திகார்ல. எப்படி என்றால், ஒரு மலரை, ஒரு காலையில் முகிழ்த்த ஒரு மலரை நாம் திகார் சிறைச்சாலைக்குள்ள அந்த உள்ள வச்சோம்னா இரண்டு மணி நேரத்தில் இது வாடிவிடும். அந்த அளவுக்கு வெயில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதில் அன்பு மகளை சிறையில் பார்த்து விட்டு வருகிறார். ஆனா ஒரு கேள்விக்கு கூட அவர் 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 வந்து விலகிய போல அவர். பட் அடுத்த நாள் முரசொலியில கடுமையாக அந்த கேள்வி கேட்ட செய்தியாளர்கள் அவங்க அந்த அந்த direction of the press conference எப்படி போச்சு, பத்திரிகைகளுடைய உள்நோக்கம், அதை பத்தி எல்லாம் அவர் வந்து உடன்பிறப்பை பார்த்தாயா, காங்க காங்கிரஸ் திமுக கூட்டணியை உடைப்பதற்கான சதி எப்படி நடக்குது, இப்படிலாம் அவர் எழுதியிருந்தார் அவர். பட் எந்த கட்டத்திலுமே அவர் வந்து எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ல கூட அவர் மீடியாவை பார்க்காம போனதே இல்லை. அதுதான் அது. அவர் வந்து அந்த அந்த பேசுறது, அந்த கேட்கறது, இது வந்து ஒரு டயலாக்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இந்த நியூ மீடியா நம்ம சொல்லக்கூடிய அந்த முகநூல்கள், ஃபேஸ்புக், இதெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று அல்லது பன்னிரெண்டு என்று நினைக்கிறேன், முகநூல்ல அவர் எழுதுறாரு. பின்னூட்டங்களாக கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் பின்னூட்டங்கள், ஒரு குறிப்பிட்ட பதிவு.
கடுமையான விமர்சனங்கள், ஆபாசமான விமர்சனங்கள், மிக மிக ஆபாசமான விமர்சனங்கள். தன்னுடைய உதவியாளர் மூலம் அதை படிக்க சொல்லுகிறார். அவர்கள் படிக்க தயங்குகிறார்கள். எடுத்துட்டுமான்னு கேட்குறாங்க. உங்களை நான் உன்னை நான் படிக்க தான் சொன்னேன், எடுக்க சொல்லலைன்னாரு. ஏன்னா இந்த மீடியமோட பலம் என்பது ஒரு இன்ட்ராக்டிவானது. இது வந்து ஒருத்தன் கருத்து போடுறான் அப்படின்னா நம்ம அவன் கருத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்தவன் நம்ம கிட்ட வரமாட்டான் அப்படின்றது அவருக்கு வந்து ரொம்பவே I think ரொம்ப நல்லாவே அவருக்கு தெரிந்திருந்தது. அந்த விதத்துல வந்து அவர் இந்த மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளுவதில் அவருக்கு இருந்த வல்லமை மாதிரி மற்றவர்களுக்கு வந்து I think சமகால வரலாறுல நான் அறிந்த வரையில் அப்படி யாருமே இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன். கட்சியையும் வந்து ரொம்ப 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 அற்புதமா கட்சியை கட்டமைத்து சென்றிருக்கிறார். நான் இங்க இருக்கக்கூடிய திமுக நண்பர்களுக்கு சொல்வது, நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏனெனில் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கேபிட்டல், அரசியல் முதலீடு உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார் அவர். இது வந்து அறக்கட்டளைகள், அண்ணா அறிவாலயம், கலைஞர் தொலைக்காட்சி, முரசொலி, இந்த பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், அதை மட்டும் நான் சொல்லலை, overall structure of the party. எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, நைன்டி ஃபோர் ஏப்ரல் நினைக்கிறேன், வைகோ அவர்கள் வெளியில போய் மதிமுக ஒரு பெரிய ஊர்வலம் ஒண்ணு ஏப்ரல் பதினாறு நினைக்கிறேன் சென்னையில அவங்க விட்டாங்க. அப்போ வந்து திமுக கட்சி கொடி எல்லாத்துக்கும் சொந்தம் கொண்டாடி மதிமுக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போனது. மதிமுக சார்பாக சிபிஐலிருந்து பதவி விலகிய மாதவன் என்பவர் வழக்கறிஞர், திமுகவுக்கு கபில் சிபல். நான் அந்த ஹியரிங்கை கவர் பண்ணியிருக்கேன் ஹைகோர்ட்ல. இப்போ கபில் சிபல் வந்து சொன்னார், நான் என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்காக அப்பீர் ஆயிருக்கேன், ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை போல் மெட்டிகுலஸா எல்லாவற்றையும் தரவுகளோடு ப்ராப்பரா டாக்குமெண்ட்ஸை எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். கபில் சிபலோட ஆர்குமெண்ட் அது ஆக்சுவலா. இன்ஃபேக்ட் அந்த பீரியட்ல இன்னொரு சம்பவமும் நடந்தது. அவங்களுடைய பொதுக்குழுல வந்து நாங்கள் எங்களுக்கு தான் அதிக பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட இல்லைன்னு வைகோ சொன்ன பொழுது முரசொலி மாறன் அவர்கள், மறைந்த மாறன் அவர்களிடம் நாங்கள் செய்தியாளர்கள் கேட்டோம், பொதுக்குழுல போய் நாங்களே செக் பண்ணலாமா பொதுக்குழு உறுப்பினர்களை அவங்களுடைய ஐடென்டி கார்டை காமிக்க சொல்லி. அவர் கோபத்துல திட்டிடுவார்னு நினைச்சிட்டு கேட்டோம். அவரு ரொம்ப சாதாரணமா why why can't you can go and investigate. உள்ள செய்தியாளர்கள் அனுமதித்து அவங்களோட ஐடென்டி கார்டெல்லாம் பார்த்து கட்சி யாருக்கிட்ட இருக்குன்றத எங்களாலே உணர முடிந்தது. ஏன்னா அந்த காலகட்டத்துல தொண்ணூத்தி நாலுல ஏற்பட்ட சவால், எவ்வளவோ சவால்களை அவர் சந்தித்திருக்கிறார். எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் வெளியில போனது, தொண்ணூத்தி நாலுல மதிமுக வெளியில போனது. இன்ஃபேக்ட் எழுபத்தி ரெண்டுல போகும்போது கூட கலைஞரிடம் ஆட்சி இருந்தது. தொண்ணூத்தி நாலுல போகும்போது வெறும் ரெண்டு எம்எல்ஏஸ் தான் அசம்பிளியில், அதுலயும் ஒருத்தர் அந்த பக்கம் போயிட்டாரு, மத்தியிலையும் இல்லை மாநிலத்திலையும் இல்லை, கட்சி முடிந்து போனது என்றே பேசினார்கள். பட் அவர் ரொம்ப அந்த எனக்கு வந்து கபில் சிபலோட ஆர்குமெண்ட்ஸ்லாம் எனக்கு வந்து ரொம்ப, அதாவது கட்சியை எப்படி அவர் நடத்தினாருன்றதை பார்க்கும்போது ரொம்ப இந்தியாவிலேயே மிக சிறப்பாக நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரே கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு கட்சி மீது, அது வேறு. பட் ஒரு ப்ராப்பரா அதை அவர் பண்ணியிருக்கார். அண்ணா மறைவிற்கு பிறகு அவர் வந்து அதை ரொம்ப அழகா கட்டமைத்திருக்கிறார். இன்னைக்கு வந்து அது அதாவது வந்து அதை நான் சொன்னேன், உங்களுக்கு பொலிட்டிக்கல் கேபிட்டல் உங்களுக்கு இருக்குது. அதே போல் நம்முடைய இன்றைய முதலமைச்சர் அவர்களும் மிக சரியாக கூட்டணியை அமைத்து நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றது. தொடர்ந்து மூன்று மூன்று தேர்தல்களாக வெற்றியை கொடுப்பது மட்டுமல்ல, கலைஞர் கூட செய்யாத ஒரு சாதனையை செய்திருக்கிறார். இரண்டு கூட்டணிகள் தொடர்ந்து ரெண்டு தேர் ஒரே கூட்டணி ரெண்டு தேர்தல்கள் இருந்தது கிடையாது. கலைஞர் பீரியட்ல ஒரு ஒரு லோக்சபா எலெக்ஷன்ல இருக்குன்னா அடுத்த எலெக்ஷன்ல கூட்டணி மாறிடும். ரெண்டு லோக்சபா எலெக்ஷன் ஒரு அசம்பிளி எலெக்ஷன்ல அற்புதமான ஒரு கூட்டணியை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்டமைத்து மிகப்பெரியதொரு வெற்றியை கொண்டு வந்திருக்கிறார். இது ஒரு சோஷியல் கொலிஷன் வாங்க, இது ஒரு சமூக கூட்டமைப்பு. இது வந்து வெறும் தேர்தலுக்காக கூடி கலைகிற கூட்டம் அல்ல இது. ஆகவே மிகப்பெரிய சாதனைகளைத்தான் அவர் செய்திருக்கிறார். என்றும் நினைவு கூறத்தக்க ஒரு தலைவர். அவருடைய முக்கியமான படைப்புகளை இந்தியாவின் பெரும்பாலான மொழிகளில் நாம் கொண்டு செல்ல வேண்டும். நமக்குள்ளேயே பேசிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லை. ஆங்கிலத்தில் மட்டுமல்ல, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் செலக்ட் ஒர்க்ஸ் ஒரு ஹண்ட்ரட் லெட்டர்ஸ். இன்னொன்று அவரு இப்போ நாராயணங்கிட்ட கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இருந்து அவர் I think ரெண்டாயிரத்தி பதினாறு வரையில் அவர் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கடிதங்களை எழுதியிருக்கிறார் முரசொலியில். மிகப்பெரிய அளவில் சாதனை. பத்தாயிரம் கடிதங்களை எழுதியது I think இந்திய அரசியலேயே என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் மகாத்மா காந்தி மட்டும்தான் கடைசி வரையில் அவ்வளவு கடிதங்களை எழுதியவர். ஸோ அந்த அந்த ஒர்க்ஸ் இப்போ மகாத்மா காந்தி ஒர்க்ஸ், ஜவஹர்லால் நேரு ஒர்க்ஸ்லாம் கலெக்டட் ஒர்க்ஸ், செலக்டட் ஒர்க்ஸ் அப்படின்னு வந்திருக்குது. அதுபோல் நாம் நம்முடைய கலைஞரின் முக்கியமான படைப்புகளை, கடிதங்களை கலெக்டட் ஒர்க்ஸ், செலக்டட் ஒர்க்ஸ் என்ற முறையில் ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் தமிழிலும் கூட கம்ப்ளீட் ஒர்க்ஸ் கொண்டு வரணும். வரும் நாட்கள் சவாலானவை. ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று காத்திருந்தோம், இல்லை. அடுத்த ரெண்டு ஆண்டுகள் சவாலானவையாகத்தான் இருக்கும். ஆனால் கலைஞர் கொடுத்து விட்டு போயிருக்கிற அந்த பொலிட்டிக்கல் கேபிட்டல் திமுகவை காப்பாற்றும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.